Welcome to Sakthi Infotech Diploma in Computer Application lesson number 8. இந்த லெசனில் பெயிண்ட்குள்ள இருக்கிற எல்லா குரூப்ஸை பற்றியும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாமே சின்ன சின்ன கான்செப்ட்ஸ்ன்றதால மொத்தமாக சேர்ந்து எல்லா குரூப்லேயும் என்னென்ன மாதிரி டூல்ஸ்லாம் இருக்குன்றதை ப்ரீஃபாக இந்த லெசனில் சொல்லி முடிச்சிடுறேன். ஓகே, நம்ம ஏற்கனவே என்னென்ன பார்த்தோம்? கிளிப்போர்டு குரூப்புக்குள்ளே இருக்கிற கட்டு, காப்பி, பேஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கோம். இமேஜ்குள்ளே இருக்கிற இந்த டூல்ஸ் எல்லாமே, அதே மாதிரி டூல்ஸ்குள்ளே இருக்கிற இந்த டூல்ஸோட பேர் என்ன, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ நாம் ப்ரஷஸ் அப்படின்ற குரூப். ப்ரஷ்னா என்ன சொல்லுவோம்? பெயிண்ட் ப்ரஷ் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போது பெயிண்ட் அடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ப்ரஷஸ் வச்சுட்டு இருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு விதமான டிராயிங்க்கோ இல்லை ஒவ்வொரு விதமான பெயிண்டிங்க்கும் அவங்க வேறு வேறு மாதிரியான ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுற மாதிரி இந்த பெயிண்ட்ன்ற அப்ளிகேஷனுக்குள்ளே நிறைய டைப்ஸ் ஆஃப் ப்ரஷஸை கொடுத்துருக்காங்க. சேம் கலர் தான், பட் அது வரைகிற விதம் வேறு மாதிரி இருக்கும். நான் ஒன்றா வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். நான் என்ன பண்ணுறேன், இந்த ப்ளூ கலரை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் இந்த ப்ரஷ், ஃபஸ்ட்டில் இருக்கிற இந்த ப்ரஷ்ஷு இது எப்படி வரையுதுன்னு பாருங்கள். சேம் கலர்லாம் எதுவும் மாற்றலை, ப்ரஷ்ஷோட மட்டும் மாற்றுறேன். மூணாவதாக இருக்கிற இந்த ப்ரஷ்ஷு, அப்புறம் நாலாவதாக இருக்கிற இந்த ப்ரஷ், அஞ்சாவதாக இருக்கிற ப்ரஷ், ஆறாவதாக இருக்கிற ப்ரஷ், ஏழாவதாக இருக்கிற ப்ரஷ், எட்டாவதாக இருக்கிற ப்ரஷ், லாஸ்ட் ஒன். ஓகே, இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சேம் கலர் தான், பட் ப்ரஷ்ஷை மாற்றும் போது என்ன ஆகுது, அதோட பேட்டர்ன்ஸ் எல்லாமே மாறுது இல்லைங்களா? ரைட், இது இந்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அப்போது ஏதாச்சும் ஒரு கலரை சூஸ் பண்ணுங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ரஷ்ஷுமே எப்படி பெயிண்ட் பண்ணுதுன்றதை புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரியான தேவை உங்களுக்கு எப்போ இருக்கோ அப்போ என்ன பண்ணலாம், அந்த ப்ரஷ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரஷ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புல்வெளி மாதிரி, இந்த புல் தரை மாதிரி, அந்த மாதிரி டிசைன்ஸ்க்கெலாம் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கலாம். ரைட், அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஷேப்ஸ். இதில் நிறைய விதமான ஷேப்ஸ் இருக்குது. இதில் ஒரு 3 ஷேப்ஸ் மட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு, மற்றதெல்லாம் காமன் தான்.
எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிடுறேன். இது என்னென்னா ஃபஸ்ட்டில் இருக்கிற டூல் லைன் டூல். ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு ஒரு லைன் வேணுமோ அப்போது ஒரு தடவை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லைன் டூல் ஆக்டிவேட் ஆகும். எங்கே வச்சு நீங்கள் விடுறீங்களோ அது டீஆக்டிவேட் ஆகிடும். அங்கே ஒரு லைன் மட்டும் நமக்கு ஃபார்ம் ஆகும். இதுக்கு பேர் தான் லைன் டூல் அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்தில் இருக்கிற இது வந்து கர்வ் அப்படின்ற ஒரு டூல். இந்த டூலை கிளிக் பண்ணுறோம், ஒரு லைன் மட்டும் போடுறோம். இது மேலே வச்சு கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், பெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வேலையை இந்த லைன் டூலை வச்சு உங்களால் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் லைன் போட்டிங்கன்னா போட்டது தான், அது என்ன பண்ண முடியாது, இந்த லைனை நகர்த்தலாமே தவிர்த்துட்டு அதை பெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் இந்த மாதிரி பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற இந்த கர்வு டூல் யூஸ் பண்ணிக்கிட்டு போட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ என்ன பண்ணலாம், அதை பெண்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு டூலுக்குமே சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். அதை தாண்டி அந்த டூல் எதுவுமே செய்யாது. அது எப்படி வேலை செய்யுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தேவை எப்போ இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ரவுண்ட் வேணுமா என்ன பண்ணலாம், ரவுண்ட் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பு இந்த மாதிரி இதில் மற்றதெல்லாமே காமன் தான். இந்த ஒன்று தவிர்த்துட்டு இந்த பாலிகான் அப்படின்ற டூல் எப்படி வேலை செய்யும்னா, இதை கிளிக் பண்ணுறோம். எங்கேயாச்சும் ஒரு தடவை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு ட்ராக் மாதிரி போட்டு நீங்கள் எங்கே எங்கெல்லாம் கிளிக் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அது ஜாயின் ஆகிட்டே வரும். நீங்கள் எப்போ டபுள் கிளிக் பண்ணுறீங்களோ அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும். இதுதான் வந்து அந்த பாலிகான் டூலோட ஃபங்க்ஷன். ஸோ உங்களுக்கு பாலிகான் டூல், அதாவது நிறைய லைன்ஸ் மாதிரி நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி நான் ஒரு வீடு வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாலிகான் டூல் நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னா இங்கேருந்து ஒரே ஒரு கூரை மாதிரி இங்கே போடுறதுக்காக திரும்ப இங்கே வச்சு ஒரு கிளிக்கு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கிளிக். ஸோ இது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் முடிஞ்சிடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ரவுண்ட் சுற்றி வந்துட்டு இங்கே ஒரு கிளிக்கு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல வர முடியும். பட் இது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் ஒரு வீடு மாதிரி வரைகிறோம் அப்படின்னு வச்சுக்கோமே, இந்த மாதிரி ஷேப்ஸை முதல்ல போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு ஷேப் ஒன்று போட்டு இங்கே வச்சுட்டு அப்புறம் லைன் டூல் யூஸ் பண்ணிக்கிட்டு இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு டோருக்காக ஒரு இந்த மாதிரி போடுவோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு இந்த மாதிரி டூல் ஈஸியாக இருக்கும். இதை எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு லைன் போட்டு இங்கே ஒரு கிளிக், இங்கே ஒரு கிளிக், இங்கே ஒரு கிளிக், என்ன ஆகும், ஜன்னல் மாதிரி முடிஞ்சிடும். அதே மாதிரி மேலே லைன்ஸ் வர வைக்கணும் அப்படின்னாலுமே கூட இங்கே ஒரு கோடு மட்டும் போடுறோம், இங்கே ஒரு கிளிக்கு, இங்கே ஒரு கிளிக், உங்களுக்கு ஒர்க் சீக்கிரம் முடிஞ்சிடும். இதே நீங்கள் லைன் டூல் எடுத்து பண்ணீங்கன்னா இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இந்த மாதிரி நம்ம போடுற மாதிரி இருக்கும். இந்த ஷேப்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே நீங்கள் கலர் ஃபில் பண்ணணும்னு நினச்சா இந்த ஃபில் வித் கலர் என்ன கலர் வேணுமோ கிளிக் பண்ணிட்டு ஃபில் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே அது ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா அவுட்லைன் என்ன மாதிரி வேணும். உதாரணத்துக்கு நான் இது ஒன்று போடுறேன் அப்படின்னா அவுட்லைன் எப்படி வேணும், நோ அவுட்லைன்னா எனக்கு அவுட்லைனாக வேண்டான்னு அர்த்தம். சாலிட் கலர்னால் பிளெயின் கலரை கொடுத்துரு அப்படின்னு அர்த்தம். இதுவே கிரேயான் வச்சு நான் மார்க் பண்ணால் இது எப்படி இருக்குமோ கவனிங்க. நான் ஒவ்வொரு ஆப்ஷனாக மாற்ற மாற்ற அந்த லைன்ஸில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகேங்களா? அப்போ எது உங்களுக்கு தேவைப்படுதோ, அதாவது ப்ரஷஸில் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே இதுலேயும் உண்டு. எனக்கு ஒரு கலர் பென்சிலில் வச்சு இந்த ஷேப் போட்டால் எப்படி இருக்கும் அப்படி வேணும்னா நீங்கள் பாருங்கள், கலர் பென்சிலில் ஒரு ஷேப் வரைஞ்ச மாதிரியே இருக்கும். இது என்ன அப்படின்னா ஃபில் கலர். எனக்கு உள்ளே வந்து மார்க்கர் மாதிரி ஃபில் ஆகணுமா, ஆயில் கலரா கிரேயான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த கிரேயான் கலரை கொடுத்துட்டு ஒரு ஷேப் ஒன்று போடுறேன். உங்களுக்கு வெள்ளை கலர் ஸ்பேஸில் வச்சிங்கன்னா தெரியாது, பட் கலர்ஸ்க்கு பேக்ரவுண்டில் வச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். நார்மல் ஷேப்பு தான் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உள்ள கிரேயன் வச்ச மாதிரி இருக்கு இல்லையா, இதுவே நான் ஃபில் கலரை மாற்றுறேன், ஆயில் வாட்டர் கலர்னு சொல்லிட்டு என்ன ஆகும், சாலிட்னா சாலிட் வெள்ளை கலர் இருக்கும், கிரேயன்னா கிரேயன் வச்சு வரைஞ்ச மாதிரி மார்க்கர், ஆயில் ப்ரஷ் இந்த மாதிரியான டூல்ஸ் எல்லாம் இருக்குது. இதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது சைஸ். இது எதோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்சிலோட சைஸாக இருக்கலாம், எரேசரோட சைஸாக இருக்கலாம், ப்ரஷ்ஷோட சைஸாக இருக்கலாம், ஷேப்ஸோட சைஸாக இருக்கலாம். இதோட அளவுகளை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இந்த சைஸ் டூல் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், நான் அந்த பென்சில் வச்சு வரைகிறேன். எனக்கு லைன் சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசு. இதை விட பெருசு பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ப்ளஸ் அப்படின்ற கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது பெருசாகும்.
ஓகேங்களா? ஏன்னா இந்த சைஸ் குரூப்பில் 4 ஆப்ஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி நீங்கள் பெருசு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட கீபோர்டில் கண்ட்ரோல் கீயும் ப்ளஸ் அப்படின்ற பட்டனும் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு என்ன ஆகாது, பெருசாகும். சேம் அதே மாதிரி எரேசரும் பாருங்கள், இது குட்டியாக இருக்குது எரேசர். எனக்கு அழிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும்னா சைஸ்குள்ளே வந்து பார்க்குறேன், மேக்ஸிமம் சைஸே இவ்வளோ தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன், கீபோர்டில் கண்ட்ரோல் கீயும் ப்ளஸ் கீயும் ப்ரெஸ் பண்ணுறேன். சைஸ் என்ன ஆகுது, பெருசாகுது. இப்போ என்ன பண்ணலாம், ஈஸியாக நாம் அழிச்சிடலாம். சேம் அதே மாதிரி தான் ப்ரஷ்ஷு கூட சரி, நீங்கள் வரைகிறீங்க சின்னதாக இருக்குது சைஸு இவ்வளோ தான் மேக்ஸிமம். இன்னும் பெருசு பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ், உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ என்ன பண்ணலாம், வச்சுட்டு இதுக்கும் நீங்கள் வரையலாம். சேம் அதே மாதிரி தான் சைஸுக்கும் ஒரு லைன் ஒன்று போடுறேன், குட்டியாக இருக்குது, கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும், அந்த சைஸ் நமக்கு பெருசாக வரும். அப்போது பென்சிலாக இருந்தாலும் சரி, எரேசராக இருந்தாலும் சரி, ப்ரஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை ஷேப்ஸாக இருந்தாலும் சரி, சைஸை நீங்கள் பெருசு பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் சைஸ்க்குள்ளே போயிட்டு சூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பெருசு வேணும் அப்படின்னா கீபோர்டுக்கான ஷார்ட்கட் கண்ட்ரோல் ப்ளஸ். இந்த பெயிண்ட்டுக்கான கீபோர்டு ஷார்ட்கட் மட்டுமே தனியாக ஒரு வீடியோ பண்ணுவேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா எல்லா டூல்ஸ்க்குமான ஷார்ட்கட் கீ அதில் சொல்லிவிடுவேன். நீங்கள் அதை பார்த்தாலே போதும், ஷார்ட்கட் கீக்கு வேறு எதுவுமே படிக்கணுன்ற கட்டாயம் இருக்காது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ், உங்களுக்கு என்ன மாதிரியான கலர்ஸ் வேணுமோ நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே வந்து பேலட்னு சொல்லுவாங்க, ப்ரீடிஃபைண்டாகவே இருக்கக்கூடிய கலர்ஸ். எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வித்தியாசமான கலர் தான் வேணும் அப்படின்னாலுமே கூட நீங்கள் எடிட் கலர்ஸ்குள்ளே போவீங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா ரெட்டு, க்ரீன், ப்ளூ. ஸோ எந்த கலராக இருந்தாலுமே அந்த கலருக்குள்ளே என்னென்ன இருக்கும், ரெட்டு, க்ரீன், ப்ளூ, இந்த மூணு கலருமே என்ன ரேஷியோவில் மிக்ஸாக இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கலர் கிடைக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, நான் இந்த இடத்த கிளிக் பண்ணுறேன். இந்த கலர் இங்கே கிடைக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ரெட்டு 26, க்ரீன் 31, ப்ளூ 240. நான் இந்த ஸ்லைட் வர லைட்டாக மூவ் பண்ணுறேன், கவனிங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? அதுவே நான் ரெட் கலரில் வச்சு கிளிக் பண்ணுறேன். அப்போ இங்கே ரெட்டு வரணும்னா என்ன அர்த்தம், ரெட்டு 234, க்ரீனு ப்ளூ. நான் கொஞ்சம் டார்க் பண்ணுறேன்னா அதில் என்ன ஆகுது, ரெட்டு மட்டும் கிடையாது, அந்த கலருக்குள்ளே க்ரீனும் இருக்குது ப்ளூவும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர்ஸ் காம்பினேஷன் தேவைப்படுதோ அந்த கலர்ஸ் கூட எடுத்துக்கலாம்.
இந்த வேலையை நீங்கள் செய்யணும் அப்படின்னா எடிட் கலர்ஸ்குள்ளே போயிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வியூக்குள்ளே போனீங்கன்னா இதுக்குள்ளே சில டூல்ஸ் இருக்குது. இது வந்து ஜூம் இன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிக்சரை ஜூம் பண்ணுறதுக்காக. இது ஜூம் அவுட் ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, கீழே இங்கே இருக்கு இல்லையா டூல்ஸ், இதை வச்சும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலுமே கூட ஹோம் டேப்பில் இங்கே இருக்கிற இந்த ஜூம் டூலை வச்சுக்கிட்டும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வியூக்குள்ளே இங்கேயும் ஜூம் இன் ஜூம் அவுட்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 100% அப்படின்னா இந்த பிக்சரோட 100%க்கு அப்படியே எனக்கு ஸ்க்ரீனில் காமி அப்படின்னா நீங்கள் 100% கிளிக் பண்ணிக்கலாம். கவனிங்க, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இது இங்கே கவனிங்க 100% இருக்குது இல்லைங்களா, நான் ஜூம் பண்ணுறேன். இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் ஜூம் பண்ணியிருக்கேன்னா 520%க்கு ஜூம் பண்ணியிருக்கேன். நான் 100% கொடுத்தா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்க்ரீன் 100% நமக்கு ஃபுல்லாக தெரியும். இது வந்து ரூலர்னு சொல்லும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பிக்சரோட சைஸ் எவ்வளோ இருக்குது, அந்த ரூலருக்கான பார் நமக்கு ஷோ பண்ணி காமிக்கும். இதெல்லாமே வந்து ஷோ ஸ்லாஷ் ஹைட், காமி இல்லை மறைச்சி வை அப்படின்ற ஆப்ஷன் தான். ரூலர் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ரூலர் வச்சுக்கலாம், வேண்டாம்னா ரூலரை எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சில ப்ரொஃபஷனலாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பேஜ் இந்த சைஸ் இருக்கணும், இந்த இடத்துல இந்த கலர் காம்பினேஷன் வரணுன்ற மாதிரிலாம் சூஸ் பண்ணும்போது அவங்க அந்த ரூலர்ஸை யூஸ் பண்ணிக்குவாங்க. சேம் அதே மாதிரி தான் கிரிட் லைனுமே சின்ன சின்னதாக கட்டம் கட்டமாக வரும். ஸோ இந்த ஒவ்வொரு கட்டத்தையும் வச்சுக்கிட்டு ரெஃபரன்ஸாக அவங்க நிறைய டிராயிங்ஸை பண்ணுவாங்க ப்ரொஃபஷன். பட் நமக்கு அது தேவைப்படாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, கிரிட் லைனை ஆஃப் பண்ணி வைங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கிரிட் லைன் ஆன் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க ஆப்ஷன் என்னன்னு தெரியாது, என்னது கட்டம் கட்டமாக இருக்குன்ட்டு உடனே எரேஸ் எடுத்து என்னவோ எரேஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்ன ஆகாது, இந்த கட்டங்கள் மட்டும் எரேஸ் ஆகாது. ஏன்னா அது எதுவுமே நம்ம வரையக்கூடிய இந்த ஷீட்டில் கிடையாது, சாஃப்ட்வேரில் தான் இருக்குது. அப்போ இந்த கட்டங்கள் உங்களுக்கு வேண்டான்னா திரும்பவும் வியூக்குள்ளே போயிட்டு கிரிட் லைனை ஒரு தடவை கிளிக் பண்ணால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிரும். இது ஸ்டேட்டஸ் பார். கீழே இருக்கிற இந்த ஸ்டேட்டஸ் பார் உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, வேண்டான்னா அதை டிசேபிள் பண்ணிடலாம். இது வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் நீ காமி அப்படின்னா ஃபுல் ஸ்க்ரீன் காமிக்கிறதுக்கான ஆப்ஷன் இங்கே ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இவ்வளோதாங்க பெயிண்ட்டு. இதுக்கப்புறம் சரி, நீங்கள் எல்லா சாஃப்ட்வேர்லேயுமே கட்டு காப்பி பேஸ்ட் கம்பல்சரி வரும். அதே மாதிரி இதில் இருக்கிற ஒரு சில டூல்ஸ், இந்த சைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், செலெக்ஷன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி zoom in, zoom out, ruler, grid line இதெல்லாமே கூட இதுக்கப்புறம் அப்புறம் வரக்கூடிய சாஃப்ட்வேர்லேயும் கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணிங்க. பெயிண்டிங் வரையும் போதே உங்களுக்கு அந்த மவுஸ் கண்ட்ரோல் டெவலப் ஆகுதான்றதை செக் பண்ணிங்க. நீங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணப்போ உங்களுக்கு அந்த மவுஸ் கண்ட்ரோலுக்கும் இந்த ஒரு 4 to 5 classes முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மவுஸ் கண்ட்ரோலுக்கும் உங்களுக்கே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும்.
முன்னெல்லாம் மவுஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ யூஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு மவுஸ் பிடிச்சி அழகாக நகர்த்துவீங்க. அந்த டூலை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ரைட், இது எல்லாத்தையுமே ஒரு தடவை ஒர்க் அவுட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னணும், ஜஸ்ட் சிம்பிளாக ஒவ்வொரு டூலு கிளிக் பண்ணுங்கள், டிராயிங் வரைங்க, கலர் மாற்றுங்க, திரும்ப எரேஸ் பண்ணுங்கள். இந்த வேலையை செஞ்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதும் புரிஞ்சிடும். மவுஸும் உங்களுக்கு நல்ல கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதை வரைக்கும் முடிச்சுட்டு வாங்க. அடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாம். Thank you.